அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொளியில் நாம் காண விரும்புவது, நாம் தினசரி இரவு உறங்கும் வேளையில் வரும் கனவுகளின் பலன்களை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். நாம் ஒவ்வொரு நாளும் நிறைய கனவுகள் கண்டு கொண்டிருப்போம். ஆனால் அவற்றின் பலன்கள் எதுவும் நமக்கு தெரியாது. உதாரணமாக, உங்கள் கனவில் நீர் முற்றிலும் வறண்டு போன குளம் கனவில் வந்தால் அதற்கு அர்த்தம் என்னவென்றால், எதிர்பாராத அதிகப்படியான செலவுகள் அதிகமாக ஏற்படும். நீங்கள் ஒரு காரியம் விரைவில் வெற்றியடையும் என நினைத்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் அந்த காரியத்தின் வெற்றியானது நீண்ட நாட்களுக்கு தள்ளிக்கொண்டே போயிருக்கும். அதுதான் இந்த நீர் வற்றிய குளத்தின் பொருளாகும். அடுத்ததாக, உங்கள் கனவில் நல்ல தண்ணீர் தேங்கி இருப்பது போல கனவில் வந்தால் உங்களுக்கு இத்தனை நாள் பிடித்து இருந்த அனைத்து பிரச்சனைகளும் விரைவில் நீங்கும் என்பது இதன் பொருளாகும். அடுத்ததாக, தண்ணீர் மட்டும் ஒரு சின்ன குட்டையில் தேங்கி இருப்பதாக உங்கள் கனவில் வந்தால் அதற்கு பொருள் புதிய நண்பர்கள் உங்களுக்கு அதிக அளவில் கிடைப்பார்கள் என்று அர்த்தம். மேலும் நீங்கள் காதல் செய்து கொண்டிருந்தால் அந்த காதல் விரைவில் கைகூடி திருமணமாக வாழ்க்கை போய் முடியும் என்பது இதன் பொருளாகும். அடுத்ததாக, தண்ணீர் முழுவதும் நிறைந்த தழும்புகின்ற குடத்தை நீங்கள் கனவில் கண்டால் நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து ஒரு பெரிய பெரிய மனிதர்கள் நட்பு உங்களை தேடி வரும், பெரும் உதவிகரமாக இருக்கும். மேலும் நிறைய நன்மைகள் உங்களை வந்து சேரும் என்பது இதன் பொருளாகும். அடுத்ததாக, குளத்தில் உங்களது இரு கால்களையும் கழுவி கொண்டிருப்பதாக நீங்கள் கனவு கண்டால் உங்களை பிடித்திருந்த அனைத்து கஷ்டங்களும் நீங்கி நல்ல நாட்களாக உங்களுக்கு அமையும். நோய்கள் விரைவில் நீங்கும். உங்களுக்கு நீங்கள் தினசரி உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். விரைவில் உங்களை தேடி நல்ல இனிப்பான செய்தி வந்து சேரும். அடுத்ததாக, உங்களுடைய கனவில் ஒரு அழகான தாமரை பூ உங்கள் கனவில் வந்தால் செல்வத்துக்கு அதிபதியான லக்ஷ்மி தேவி அம்பாள் அவர்களின் பார்வை உங்கள் மீது பட்டு உங்கள் வீட்டில் நிறைய பணம் சேரும். நீண்ட நாளாக உங்களை துரத்தி வந்திருந்த அனைத்து கடன் பிரச்சனைகளும் விரைவில் நீங்கும். உங்களுடைய தொழிலில் எதிர்பாராத வண்ணம் நல்ல ஒரு லாபத்தை ஈட்டி வெற்றி பெறுவீர்கள் என்பது இதன் பொருளாகும். அடுத்ததாக, நீங்கள் குளத்தில் குளிப்பது போன்று உங்களுக்கு கனவு வந்தால் உங்களுக்கு அந்த குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு வந்து சேரும் என்பது இதன் பொருளாகும். அடுத்ததாக, நீங்கள் குடியிருக்கும் உங்கள் வீட்டை சுற்றி அதிக அளவில் தண்ணீர் தேங்கி இருப்பது போல உங்களுக்கு கனவு வந்தால் பொருளாதாரத்தில் உங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் ஏற்படும். மேலும் உங்களை சுற்றி இருப்பவர்கள் அனைவருமே உங்களுக்கு பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அடுத்ததாக, உங்கள் கனவில் உங்களுடைய மூதாதையர்கள், அப்பா, அம்மா, சகோதரர், சகோதரி மற்றும் பாட்டி, தாத்தா, உறவினர்கள் யாராவது உங்கள் கனவில் வந்தால் உங்களை தேடி நன்மையான செய்தி வந்து சேரும். பிரச்சனை அதிக அளவில் இருந்தாலும் விரைவில் முடிவுக்கு கொண்டு வரும் மனநிலை உங்களுக்கு கிடைக்கும். இதற்கு அவர்களும் உடன் இருப்பார்கள் என்பது இதன் பொருள். அடுத்ததாக உங்களுடைய கனவில் உங்கள் வீட்டில் இறந்து போன உறவினர்கள் யாராவது உங்கள் கனவில் வந்து உங்களிடம் சிறிது நேரம் பேசினால் அதற்கு பொருள் உங்களுக்கு நிறைய பேர் அக்கம் பக்கத்தினர் உதவிக்கு வந்து உதவி செய்வார்கள். மேலும் நீங்கள் பணிபுரியும் இடத்தில் மற்றும் கல்வி செய்யும் இடத்தில் நல்ல பெயர் உண்டாக்கி பெரும் புகழ் பெறுவீர்கள். அடுத்ததாக உங்களுடைய கனவில் உங்களுடைய மூதாதையர்கள் உறங்கிக் கொண்டிருப்பதாக உங்கள் கனவில் வந்தால் அதற்கு பொருளானது உங்களுக்கு வரும் ஆபத்திலிருந்து மிக விரைவாக தப்பித்து தற்காத்து கொள்வீர்கள் என்பது இதன் பொருளாகும். அடுத்ததாக உங்களுடைய கனவில் உங்களுடைய உறவினர்கள் உங்களுடன் ஒன்றாக உட்கார்ந்து அமர்ந்து சாப்பிட்டால் அதற்கு பொருள் உங்களை தேடி பணங்கள் அதிகமாக வரும். பிரிந்து போன உங்களுடைய குடும்பங்கள் ஒட்டுமொத்த குடும்பமும் ஒன்று சேரும். மற்றவர்களிடம் நீங்கள் நீங்கள் போட்ட சண்டை சச்சரவு நீங்கி விரைவில் பேசிக்கொள்வீர்கள். வறுமை நிலையில் இருந்தாலும் உங்களை தேடி பணம் அதிகமாக வரும். அடுத்ததாக உங்களுடைய மூதாதையர் வந்து உங்களிடம் சாப்பிடுமாறு பரிமாறுமாறு உங்கள் கனவில் வந்தால் அதற்கு பொருள் உங்களை தேடி நல்ல சுகமான ஒரு செய்தி உங்களை தேடி வரும் என்பது இதன் பொருளாகும். அடுத்ததாக உங்களுடைய கனவில் நீங்கள் கிழிந்த புடவையை உடுத்தி கொண்டிருப்பதாக உங்களுடைய கனவில் வந்தால் எப்பேற்பட்ட எந்த ஒரு காரியத்தையும் திறமையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள் என்பது இதன் பொருளாகும். அடுத்ததாக உங்கள் கனவில் புதிய ஆடையை நீங்கள் உடுத்தி கொண்டிருப்பது போல் கனவு வந்தால் விரைவில் நீங்கள் பிரச்சனையில் நன்றாக சிக்கிக்கொண்டு அதில் மாட்டிக்கொள்ளப் போகிறீர்கள் என்பது பொருள். மேலும் நீங்கள் எதிர்பாராத பெரிய கெட்ட விஷயங்கள் உங்களை நெருக்கும். உங்கள் மனதில் நிம்மதி விரைவில் குறையும். பெரும் பிரச்சனைகளை சந்திக்கப் போகிறீர்கள். மேலும் உங்களுக்கும் மற்ற பிரச்சனைகளுக்கும் சம்பந்தம் இருக்காது. அவர்கள் உங்களை சம்பந்தப்படுத்தி அந்த குற்றச்சாட்டுக்கு பலியாக்கி உங்கள் வாழ்க்கையில் பெரும் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்பது இந்த புதிய ஆடையை உடுத்தியது போல கனவு வந்தால் இதன் பலனாகும். அடுத்ததாக உங்களுடைய கனவில் பாம்பு ஒன்று வந்தால் அதற்கு பொருள் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் கடவுள் உங்களுக்கு துணையாக அருகில் நிற்பார் என்பதும், மேலும் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் ஏற்பட்டு விரைவில் வாழ்க்கையில் உயரம் என்பது இதன் பொருளாகும். அடுத்ததாக உங்களுடைய கனவில் காட்டில் சிங்கம் ஒன்று உங்களை விரட்டி பிடிக்குமாறு கனவில் வந்தால் உங்களை தேடி அரசாங்க ரீதியில் பல பிரச்சனைகள் வந்து உங்களை துன்புறுத்தும். மேலும் என்ன செய்வது என்று அறியாமல் நீங்கள் திகைக்கும் போது சில மனிதர்கள் உதவி உங்களை தேடி வந்து அந்த பிரச்சனையை முறியடிக்க முயற்சி செய்வீர்கள் என்பது இதன் பொருளாகும். அடுத்ததாக உங்கள் கனவில் தொடர்ச்சியாக இரவு வேளைகளில் பாம்பு கனவில் வந்து கொண்டே இருந்தால் உங்களுக்கு ராகு கேது புத்தி நடக்கும் சூழ்நிலை உருவாகிவிட்டது என்பது இதன் பொருளாகும். மீண்டும் பெரிய பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். மேலும் பாம்பு வீட்டிற்கு அருகே அடிக்கடி வரும், தொடர்ச்சியாக இப்படி வரும்போது உடனடியாக இதற்கு உண்டான பரிகார முறையை ஏதாவது செய்திருக்க வேண்டும். இப்படி செய்து கொண்டால் நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். அடுத்ததாக உங்களுடைய கனவில் பாம்பு வந்து உங்களை கடித்து விட்டால் அந்த கனவின் பொருளானது உங்களை பிடித்து இருந்தால் அனைத்து தோஷங்கள் நீங்கி நல்ல நிலைக்கு தள்ளப்படுவீர்கள் என்பது இதன் பொருளாகும். அடுத்ததாக உங்களுடைய கனவில் ஜோடி நாகம், அதாவது இரண்டு நாகம் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து பின்னி பிணைந்து நடனம் ஆடும் அந்த காட்சியை நீங்கள் உங்கள் கனவில் கண்டால் உங்களுக்கு திருமணம் ஆகியிருந்தால் விரைவில் புத்திர பாக்கியம் ஏற்பட்டு உங்கள் தாய் தந்தையர் ஆகிவிடலாம் என்ற சூழ்நிலை ஏற்படும். மேலும் மகிழ்ச்சி பெருகும். அடுத்ததாக உங்கள் கனவில் ஒரு பெரிய யானை ஒன்று வந்தால் உங்களுக்கு விரைவில் அரசாங்கத்தின் உதவி உங்கள் வீடு தேடி வரும். மற்றும் நீண்ட நாட்களாக நடந்து வந்த உங்கள் நீதிமன்ற வழக்கானது விரைவில் தீர்ப்புக்கு வந்து உங்களுக்கு சாதகமாக ஒரு நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்தும் என்பது இதன் பொருளாகும். அடுத்ததாக உங்களுடைய கனவில் யானை ஒன்று உங்களுக்கு மாலை போடுவது போல உங்களுக்கு கனவு வந்தால் விரைவில் நீங்கள் பணிபுரியும் இடத்தில் உங்களுக்கு உயர்வான பதவி உயர்வு ஏற்படும். நீண்ட நாட்களாக பெரும் பிரச்சனைகளில் பிரிந்து இருந்த கணவன் மனைவி இருவருக்கும் இடையே இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் முற்றும் தீர்க்கப்பட்டு விரைவில் இருவரும் ஒன்று சேர்வீர்கள். மேலும் நீங்கள் கனவு காண்பது ஒரு இளம் வயது உடைய நபர்களாக இருந்தால் உங்களுக்கு விரைவில் திருமண வாழ்க்கை அமையும் என்பது இதன் பொருளாகும். அடுத்ததாக உங்கள் கனவில் நெருப்பு எரிவதை போன்று நீங்கள் கனவு கண்டால் அதற்கு பொருளானது உங்களை பிடித்திருந்தால் அனைத்து நோய்களும் விரைவில் நீங்கும் என்பது இதன் பொருளாகும். அதற்கடுத்து நெருப்பு நீங்கள் கொளுத்துவதாக உங்கள் கனவில் வந்தால் இதன் பொருளானது யாரிடம் பேசினாலும் மிகவும் கவனமாக பேச வேண்டும். கண்டிப்பாக பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. மேலும் உங்களுடைய முன் கோபத்தால் கடுமையான மோசமான பின்விளைவுகள் ஏற்பட உங்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும் என்பது இதன் தொழிலாகும். மேலும் தேவையில்லாத பிரச்சனைகளில் பலவற்றில் நீங்கள் தானாக சென்று சிக்கிவிடுவீர்கள் என்பது இதன் பொருளாகும். அடுத்ததாக உங்களுடைய கனவில் திருவிழா நடப்பது போன்று உங்கள் கனவில் வந்தால் அதற்கு பொருளானது நீங்கள் விரைவில் ஒரு புதிய வாகனம் மற்றும் புதிய வீடு போன்றவற்றை விரைவில் வாங்குவீர்கள் என்பது மற்றும் உங்களுடைய சொத்தின் மதிப்பு அதிகமாகும்.
இடங்களில் உங்களுக்கு சொத்து வந்து சேரும் என்பது இதன் பொருளாகும். அடுத்ததாக, ஒரு பெரிய திருவிழா கூட்டத்தில் யாரையாவது நீங்கள் தேடுவது போல உங்களுக்கு கனவு வந்தால் கண்டிப்பாக உங்களுடைய தொழில் நிச்சயம் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு, அதிகமான வாய்ப்புகள் உண்டு என்பது இதன் பொருளாகும். அடுத்ததாக, கடைகளில் நீங்கள் நகை வாங்குவது போல உங்களுக்கு கனவில் வந்தால் அதன் பொருளானது புதிய தொழில் விரைவில் தொடங்குவீர்கள், வெற்றி பெறுவீர்கள் என்பது இதன் பொருளாகும். மேலும் நகைக்கடைகளில் நீங்கள் நகை அடகு வைப்பது போல உங்களுக்கு கனவு வந்தால் அதன் பொருளானது உங்களுடைய அனைத்து சொத்துக்களும் விரைவில் விற்பனையாகும் என்பது இதன் பொருளாகும். அடுத்ததாக, உங்களுடைய கனவில் நீங்கள் வைத்திருக்கும் நகைகள் திருட்டு போனதாக கனவு வந்தால் அதன் பொருளானது உங்களை தேடி பண வரவு விரைவில் வரும் என்பது இதன் பொருளாகும். அடுத்ததாக, ஒருவர் வாகனத்தில் நீங்கள் நீண்ட தூரம் பயணம் மேற்கொண்டு தொலைதூரம் செல்வது போல உங்களுக்கு கனவு வந்தால் அதன் பொருளானது சந்தோஷங்கள் பெருகி மன அமைதியுடன் செல்வீர்கள் என்பது இதனுடைய பொருள். பல்வேறு மடங்கு அதிகரித்து நிம்மதியான மனநிலை உருவாகும் என்பது இதன் பொருளாகும். அடுத்ததாக, உங்களுடைய கனவில் எதிரிகள் வந்தால் உங்களை பிடித்திருந்த அனைத்து பிரச்சனைகளும் விரைவில்